ஒரு நாள் இரவு விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர் ஓர் அற்புதமான கனவு கண்டார். அந்தக் கனவில் வானத்தில் மிதக்கும் ஒரு பிரமாண்டமான அரண்மனையைக் கண்டார். அது தங்கம் மற்றும் விலைமதிப்பற்ற கற்களால் இழைக்கப்பட்டு கண்ணை பறிக்கும் அழகோடு மிதந்து கொண்டிருந்தது. மறுநாள் காலையில் அரசர் தனது கனவின் நினைவில் மூழ்கியிருந்தார். அவர் உடனே தனது அரசவையை கூட்டினார். மந்திரிகளே, நேற்று இரவு நான் ஓர் அற்புதமான அரண்மனையைப் பற்றி கனவு கண்டேன். அது வானத்தில் மிதக்கிறது, தங்கத்தால் ஆனது, மிகவும் வசதியானது. அந்த அரண்மனையை நிஜமாகவே கட்ட வேண்டும். இந்தக் கனவு அரண்மனையை கட்டிக் கொடுப்பவர்களுக்கு ஒரு லட்சம் பொற்காசுகளை பரிசாக அளிப்பேன் என்று அறிவித்தார். அரசரின் அறிவிப்பைக் கேட்ட அனைவரும் திகைத்தனர். வானத்தில் மிதக்கும் அரண்மனையை கட்டுவது எப்படி என்று எல்லா மந்திரிகளுக்கும் தெரியும். அது ஒருபோதும் சாத்தியமில்லை. ஆனால் மன்னரின் ஆத்திரத்துக்கு ஆளாக நேரிடும் என்ற பயத்தில் யாரும் வாய் திறக்கவில்லை. அமைச்சர்கள் அனைவரும் தங்களுக்குள் ரகசியமாகச் சந்தித்து இந்தச் சிக்கலை தீர்க்க தெனாலிராமனை அணுக முடிவு செய்தனர். தெனாலிராமனே, நீ மட்டும்தான் அரசருக்கு அவரது கோரிக்கையின் முட்டாள்தனத்தை உணர்த்த முடியும். இல்லையேல் நாம் அனைவரும் தண்டிக்கப்படுவோம் என்று வேண்டினர். தெனாலிராமனும் அவர்களுக்கு உதவுவதாக உறுதியளித்தார். சில நாட்கள் கழித்து வயதான முதியவர் ஒருவர் கண்ணீருடன் அரசவைக்கு வந்தார். அவர் மன்னர் முன் விழுந்து அழுது நீதி கேட்டார். மன்னர் கிருஷ்ணதேவராயர், என்ன நடந்தது பெரியவரே? பயப்படாமல் பேசுங்கள். உங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று உறுதியளிக்கிறேன். உங்களைக் கொள்ளையடித்தவர் யார் என்று கேட்டார். முதியவர் அழுகையை நிறுத்திக் கொண்டு நடுங்கும் குரலில் சொன்னார், அரசே, நேற்று இரவு என்னை கொள்ளையடித்தவர் வேறு யாரும் இல்லை, தாங்கள்தான். அரசவை அதிர்ந்து போனது. அரசர் கோபத்துடன் எழுந்து, கிழவனே, உனக்குச் பைத்தியமா? என்னை பார்த்து எப்படி இப்படி பேசலாம்? உனக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சீறினார். அதற்கு அந்த முதியவர், அரசே, என்னை தண்டிக்க வேண்டாம் என்று தாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கெஞ்சினார். அரசர் தனது வார்த்தைகளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில், சரி, நான் உனக்கு வாக்களிக்கிறேன். ஆனால் நான் உன்னை எப்படி கொள்ளையடித்தேன் என்று விளக்கு என்று அமைதியாகக் கேட்டார். முதியவர் பதிலளித்தார், அரசே, நேற்று இரவு நான் ஓர் கனவு கண்டேன். தாங்கள் உங்கள் படை பரிவாரங்களுடன் வந்து என்னுடைய வாழ்நாள் சேமிப்பு முழுவதையும் ஐயாயிரம் பொற்காசுகளை கொள்ளையடித்துச் சென்றீர்கள். இதைக் கேட்ட மன்னர் ஆவேசத்துடன் சிரித்தார்.
சிறுபிள்ளையைப் போல பேசுகிறாய். நீ கண்டது ஒரு சாதாரண கனவு. கனவுகள் ஒருபோதும் உண்மையாகாது. அதை வைத்துக்கொண்டு என்னிடம் வந்து நீதி கேட்கிறாயா என்று கூறினார். உடனே அந்த முதியவர் தனது வேடத்தை களைந்தார். அவர் வேறு யாருமல்ல, தெனாலிராமன். தெனாலிராமன் பணிவுடன், ஆனால் அழுத்தமான குரலில், மன்னர் பெருமானே, என் கனவில் நடந்த கொள்ளையே உண்மை இல்லை என்றால் வானத்தில் மிதக்கும் தங்கள் அரண்மனை கனவு மட்டும் எப்படி நிஜமாகும்? கனவுகளுக்கும் கற்பனையான கோரிக்கைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் அளிப்பது முட்டாள்தனம் அல்லவா என்று கேட்டார். முடிவு. அரசர் கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை உணர்ந்து கொண்டார். தனது தவறான மற்றும் சாத்தியமற்ற கோரிக்கையின் முட்டாள்தனத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். மற்ற அமைச்சர்கள் நிம்மதி அடைந்தனர். மன்னர் தெனாலிராமனின் சமயோசித புத்தியை பாராட்டி அவருக்கு ஒரு லட்சம் பொற்காசுகளை பரிசாக அளித்தார். இதன் மூலம் புத்திசாலித்தனமும் நீதியும் வென்றன.